ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட இன்னைக்கான promo வந்துருச்சு. அதாவது இந்த வீக்குக்கான worst performance யாருன்னு செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹவுஸ்மேட் எல்லாரும் சேர்ந்து வந்து அன்சிதா சௌந்தர்யா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யா கூட ஓகே ஒஸ்ட்டு தான். ஏன்னா பாதியிலே வந்து அவங்க டீம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அன்சிதா வந்து அடித்து பிடிச்சி அந்த ஒரு கேவலமான ஒரு விளாட்டை விளாண்டாலுமே வந்து எல்லா டாஸ்க்லேயும் வந்து கடைசி வரைக்கும் வந்து அவங்க வந்து பெஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க. கேர்ளாக இருந்துமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் விஜே விஷால், அருண் இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஏன்னா இவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா வெஞ்சன்ஸ் வன்மம் இருந்ததால் வந்து முத்துவோ சரி, ஜாக்லின், மஞ்சரி, ரயான் எல்லாருமே சேர்ந்து வந்து அன்சிதாவுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு கொடுத்துருந்தாங்க. சம்டைம்ஸ் அதே வந்து நம்ம சரின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வந்து அவங்க கேமை வந்து கேமாக பார்க்காம வந்து அவங்களோட முழு யார் யார் மேலே வந்து வன்மம் வந்து அதிகமாக இருக்கோ அந்த வன்மத்தை எல்லாம் முழுசாக வந்து கொட்டியிருந்தாங்க அன்சிதா. உதாரணமாக வந்து மஞ்சரி ஜாக்லின் மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து அவங்களோட வன்மத்தை வந்து காட்டி தான் இந்த விளையாட்டாகவே விளையாண்டு இருந்தாங்க. ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ விளையாடினது வந்து கொஞ்சம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு, நீ பிடிக்கவே இல்லை, நீ விளையாடின விளையாட்டு வந்து எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருக்குன்னு சொன்னாங்க அன்சிதாவை. ரயானுமே வந்து அன்சிதாவை தான் சொல்லியிருக்காங்க. முத்து வந்து அன்சிதாவை சொல்லியிருந்தார். ஆனால் விஜே விஷாலுக்கு வந்து யார் அன்சிதாவை சொல்கிறதுக்கு மனசு வரல போல். ஏன்னா தர்ஷிகா இல்லாதனால இப்போ வந்து அன்சிதாவை அவர் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலுமே வந்து இந்த வீட்டில் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜய் விஷால், அருண், சௌந்தர்யா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் அன்சிதாவுக்கு போனது வந்து அன்ஃபேர்னு தான் தோணுது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.